ஹல்லேலூயா. பிலேயாம் என்ற ஒரு மனுஷனை குறித்து நாம் பார்க்கிறோம். எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நாலாம் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னா அதில் வாசிங்க முதல்ல இருந்து. ஆ ஆ கண்டபோது நல்லா கவனிங்க, கர்த்தருடைய நோக்கம் என்ன? இஸ்ரவேலை தம்மை நம்பி வந்தவர்களை அப்படி ஒரு ஆசீர்வாதம் பிடிச்சுக்கோ, இனி என் பக்கத்திலே வந்துடாத அப்படின்னு சொல்றது இல்லை ஆண்டவர். இஸ்ரவேலை நாளெல்லாம் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி திருப்தியாக்கும் உம் கிருபையினால் காலைதோறும் களி கூர்ந்து மகிழும்படி திருப்தியாக்கும் உம் கிருபையினால் புகலிடம் நீரே பூமியிலே, அடைக்கலம் நீரே தலைமுறை தோறும். புகலிடம் நீரே பூமியிலே, அடைக்கலம் நீரே தலைமுறை தோறும். வல்லவரே நல்லவரே நன்றி ஐயா, நாள் முழுதும் காலை தோறும் களி கூர்ந்து மகிழும்படி திருப்தியாக்கும் உம் கிருபையினால் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி திருப்தியாக்கும் உம் கிருபையினால். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க இந்த ஆண்டவரை பிடிச்சிட்டீங்கன்னா ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, ஒரு வருஷம் அல்ல, ரெண்டு வருஷம் அல்லங்க, வாழ்நாளெல்லாம் நீங்க சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து மகிழும்படியாக, தலைமுறை தலைமுறையாய் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக இந்த கர்த்தருடைய கிருபை உங்க கூடவே வந்து கொண்டே இருக்கும். இந்த கர்த்தர் உங்களோடு கூட வந்து கொண்டே இருப்பார். கையை தட்டி அவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஓ ரிபல ஷபல துரபல பரபரபா ரகன துக்கரபன தியந்தரபலபா ஷபல தியக்கர. கர்த்தர் சொல்றாருங்க, வாழ்நாளெல்லாம் உங்க கூட வரும்படியாகவே உன்னை அழைத்தேன். அல்லேலூயா. வாழ்நாளெல்லாம் உன்னை என்னை என்னுடைய கிருபையினால் உன்னை நிரப்பும்படியாக உன்னை அழைத்தேன். அதற்கு தான் உங்களை அழைச்சிருக்கிறாரு. ஆமென். உங்க பார்வை மாறணும். சில வேளைகள்ல கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் குறுகிய கண் கொண்டு பார்க்கிறோம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். பிலேயாம் சொல்றான், எதுக்கு வந்தான் தெரியுமா அவன்? எதுக்கு வந்தான்? இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க வந்தான். அவன் தாங்க சொல்றான், அவருடைய பிரியம் எப்படி இருக்குது? இஸ்ரவேல் சபிக்கப்படுவதல்ல. இஸ்ரவேல் எப்பொழுதும் எப்படி இருக்கணும்? அவன் ஆசீர்வதிக்கப்பட்டு சந்தோஷமா வாழ்ந்து கொண்டே இருப்பதுதான் தேவனுடைய பிரியம். ஆமென் சொல்லுங்க. வாசிங்களேன், தொடர்ந்து வாசிங்களேன். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதை கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டு அவன் முந்தி செய்து வந்ததைப் போல ஆ வனாந்தரத்துக்கு நேராக ஆ முகத்தை திருப்பி பாருங்க. அவனும் எத்தனை ட்ரை பண்றான் சபிக்கிறதற்கு. ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கறான். ஏன்னா அவன் வாயினால எந்த வார்த்தை வருதோ அது அப்படி நடக்கும். அதனால அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பிடிக்காத ஒரு ராஜா அவனை கூட்டு வந்து இவங்களை சபிச்சிருப்பான் அப்படின்னு சொல்றான். இவன் சபிக்கிறதுக்கு வாய் எடுக்கும் பொழுதுதான் இப்படிதான் வார்த்தை வருது. எத்தனை தடவை வாய் எடுக்கிறான், முடியல அவனால. ஹல்லேலூயா. எப்பவுமே அவனுக்கு ஆசீர்வாத வார்த்தையா வருது, வேற வழி இல்லை. இப்பதான் சொல்றான் இருபது அதுக்கு முந்தின வசனங்கள்லாம் நீங்க அதுக்கு முந்தின அதிகாரம் வாசி பார்த்தீங்கன்னா அவன் திரும்ப திரும்ப அந்த இடத்துக்கு கூட்டு போறான், அங்க இருந்து சபிங்கிறான், அவன் சபிக்க முடியல. திரும்ப இந்த இடத்துக்கு கூட்டு போய் இங்கேருந்து சபி பார்ப்போங்கிறான், முடியல. ஒவ்வொரு இடமா மாத்தி பார்க்கறான். எங்க மாறினாலும் கர்த்தர் ஒருத்தர் தானே. ஹல்லேலூயா. கர்த்தர் ஒருத்தர் இல்ல, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். தம்முடைய ஜனங்களுக்கு அவர் மாறாதவராகவே இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அப்போ இப்படி இருபத்தி மூணு அதிகாரத்தில் முழுக்க சபிக்க சபிக்க ட்ரை பண்றான் ட்ரை பண்றான் முடியல, வேற வழி இல்லை, சரண்டர் ஆயிட்டான். சரண்டர் ஆகி இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதை கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டு தான் முந்தி செய்து வந்ததை போல, ஆ வாசிங்க, நிமித்தம் பார்க்கிறேன்னா சபிக்கிறதற்கா போகாமல் வனாந்தரத்துக்கு நேராக வனாந்தரத்துக்கு திருப்பிட்டான். இப்போ இந்த ராஜா முகத்தை பார்க்க முடியல அவனுக்கு. இவன் கடுகடுன்னு நிக்கிறான். இவன் என்னையா சபிக்க சொன்னா சபிக்காம இவன் பாட்டுல ஆசீர்வாத வார்த்தையா சொல்றான். ராஜா பக்கத்துல திரும்ப அவன் கடுகடு நிப்பான். வனாந்தரத்துக்கு திருப்பிட்டான் முகத்தை. திருப்பிட்டு இவன் சொல்றான், இப்ப சொல்றான் வாசிங்க. தன் கண்களை வனாந்தரத்துக்கு நேராக ஏறெடுத்து இஸ்ரவேல் தன் கோத்திரங்களின்படியே பாளையம் இறங்கி இருக்கிறதை பார்த்தான். உடனே வருது பாருங்க, தேவ ஆவி அவன் மேல் வந்தது. எதுக்கு வருது தெரியுமா? ஆசீர்வதிக்கிறதுங்க. ஹல்லேலூயா. தேவாவி எதுக்கு வராரு? அவன் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்த உடனே டபக்குன்னு வந்துட்டாரு. ஏன்னா அவருக்கு எப்படா ஜனங்களை ஆசை அப்படின்னு நோக்கமே தாங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீ நல்லா புரிஞ்சுக்குங்க. இயேசு கிறிஸ்து தம்மை தேடுகிறவர்ல எப்படா என்ன சந்தர்ப்பம்டா கிடைக்கும் ஆசீர்வதிக்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருப்பார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு உங்கள் பேரில் நான் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன், அவைகள் தீமைக்கு ஏதுவானவைகள் அல்ல, நன்மைக்கு ஏதுவானவைகள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை கொடுக்கும்படிக்கு உங்களை நான் நினைச்சுக்கிட்டே இருக்கிறேன் அப்படிங்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளை, இந்த கால வேளையில் நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை கொடுக்கிறவர் பாதகமான முடிவல்ல, சாதகமான கொடுக்கிற முடிவை கொடுக்கிற தேவன் உங்கள் நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறார்.
உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். உலாவிக் கொண்டிருக்கிறார் அவர். ஹல்லேலூயா. நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை கொடுக்கும்படிக்கு. ஆ வாசிங்க. தேவாவி அவன் மேல் வந்தது, அப்பொழுது அவன் எடுத்துரைத்து, ஆ பிலேயாம் சபிக்க வந்த பிலேயாம் சொல்லுகிறதாவது, ஆ கண் திறக்கப்பட்டவன். இந்த வார்த்தை முக்கியம். யார் இவன்? அன்றைக்கு ஒரு தீர்க்கதரிசிங்க. இன்றைக்கு ஆவிக்குரிய எல்லாரையும் தேவன் எப்படி மாற்றி விட்டார் தெரியுமா? கண் திறக்கப்பட்டவர்களாய் மாற்றி விட்டார். ஹல்லேலூயா. அதனால தான் நம்ம அந்த இடத்துல பார்த்தோம், கொரிந்தியர் புஸ்தகத்தில் இரண்டாம் அதிகாரத்தில் பார்த்தோம்ல, ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் அப்படின்னு என்ன அர்த்தம்? இவன் கண்ணு திறந்திருக்குது. ஹல்லேலூயா. உங்க கண்ணு திறந்திருக்குது. ஆமென் சொல்லுங்க. உங்க எதிர்காலத்தை நீங்க பார்க்க முடியும். சில வேளைகளில் தெரியாம போகலாம், ஆனா நிறைய வேளைகளில் நீங்க ஜெபிக்க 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 தேவன் உங்களுடைய வாழ்க்கையில என்ன செய்வதென்று அவர் உங்களுக்கு காட்டி கொடுப்பாருங்க. என்ன செய்வேன் என்று காட்டி கொடுப்பாருங்க. ஹல்லேலூயா. வாசிங்க, தொடர்ந்து வாசிங்க. அப்பொழுது தேவன் அருளும் வார்த்தைகளை கேட்டு கண்டு ஆ கண் திறக்கப்பட்டவன் சொல்லுகிறதாவது, யாக்கோபே, ஆ ஆ ஆ எவ்வளவு அழகா அவர் சொல்றார் பாருங்க. அவரை விரும்புகிறாருங்க. அங்க கச்சாமிச்சு பாளையத்தில் எப்படி இருந்திருப்பாங்க யோசிச்சு பாருங்க. பாளையத்தில் வனாந்தரத்தில் திடீர்னு ஷெட்டு போட்டு உட்காந்துருக்கான். அது எப்படி இருக்கும்? சுமாராக தான் இருக்கும். பாளையத்துக்கு வெளியே ஏதாவது அவுட் சைடு மழை ஜலம் கழிக்கன்னா வெளியே போகணும், அது எப்படி இருக்கும்? அது பக்கத்தில் பாளையம் இருக்குது, ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துலேயே வெளியே போகிற இடம் இருக்கும், பக்கத்தில் தான் இருக்கும். இதெல்லாம் எப்படி இருக்கும் கர்த்தருக்கு? ஆனால் அவர் சொல்கிறாரு, யாக்கோபே இஸ்ரவேலே, உன் கூடாரங்கள் எப்படி இருக்குது? என் அருமையானவர்களே, பெரிய பணக்கார வீட்டில் எல்லாம் ஒழுங்கும் கிரமமாக இருக்கிற அந்த வீட்டில் குடியிருப்பதை விட கர்த்தர் எங்கே குடியிருக்க விரும்புகிறார் தெரியுமா? அவரை தேடுகிற உங்க வீட்டில் அவர் குடியிருக்கிறாருங்க. ஆமென். எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இன்னா